செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். உலக அளவிலான சிலம்ப போட்டி தங்கம் வென்று சாதித்த மாணவி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் தலைமை காவலராக பணியாற்றி வருபவர் ரஞ்சித்குமார். இவரது மகள் பத்மஸ்ரீ. இவருக்கு வயது 17. இவர் கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கின்றார். 7 வயதிலிருந்தே மாணவி பத்மஸ்ரீ சிலம்பம் கற்று வருகிறார். மாநில அளவிலான போட்டி மற்றும் கேரளா மாநிலத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த தேசிய அளவிலான போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். மாவட்ட அளவிலான போட்டியிலும் தங்கம் வென்றுள்ளார். இதுவரை மொத்தம் 50க்கும் மேற்பட்ட தங்கப்பதக்கம் மற்றும் 15க்கும் மேற்பட்ட வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். நேபாள நாட்டில் நடந்த உலக அளவிலான போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்று வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு பெற்றோர் மற்றும் சக மாணவ மாணவியர் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
அந்த ஏமாத்தாத. அண்ணா, தண்ணி பாட்டில் காணோம்ண்ணா இங்க. இந்தா, இந்தா. நம்ம எதிர்பார்க்கறது நடக்குதுண்ணா. We expectation. என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோம் ரெண்டு பேரும்? Come on, be attitude.